இறை தேடி ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் உமா பாரதி. இந்த வருஷத்தோட நவராத்திரி சீசன்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியா இருக்கு. இந்த வருஷம் நவராத்திரி எப்ப ஆரம்பிக்கிறது தெரியுமா? அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை அன்றைக்கு வந்து ஆலய நவராத்திரி அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆலயத்துக்கு அமாவாசை அன்னைக்கே நவராத்திரி ஆரம்பிச்சிடும். ஏன் அடுத்த நாள் கிரக நவராத்திரி பிரதமை அப்படின்னா நம்ம பாட்டிமைன்னு சொல்லுவோம். அந்த பாட்டிமை அன்னைக்கு நாமளும் ஆரம்பிக்க மாட்டோம் இல்லையா? அதனால நாமளும் என்ன செய்வோம், அக்டோபர் ரெண்டாம் தேதி அமாவாசை அன்னைக்கே கொலுப்படி வைக்க ஆரம்பிச்சிருவோம். இதுதானே நம்மளுக்கு நவராத்திரி கோலாகலம் இல்லையா? நவராத்திரினாலே கொண்டாட்டம். அக்டோபர் ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சது. அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமியோட இந்த நவராத்திரி நாட்கள் பத்து நாட்களும் மிக விமர்சையாக கொண்டாட போறோம் நம்ம. இப்போ இப்போ நவராத்திரினா எப்படி நமக்கெல்லாம் எவ்வளவு ஜாலியா கொண்டாட்டமா இருக்கும். அதுவும் பெண்களுக்கும் சரி பெண் குழந்தைகளுக்கும் சரி ரொம்ப ஒரு இனிமையான ஒரு ஃபங்க்ஷன், பிடித்தமான ஒரு ஃபங்க்ஷன் அப்படிதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஏன் நவராத்திரினா விதவிதமா ட்ரெஸ் உடுத்திக்கலாம், குழந்தைகளுக்கு அலங்காரம் பண்ணி இறைவன் எந்தெந்த அவதாரத்துலலாம் இருந்தாரோ அந்த வேஷமெல்லாம் போட்டு எல்லா உறவினர்கள் வீட்டுக்கெல்லாம் போய் அவர்களை நம்ம வீட்டு கொலுவுக்கு அழைச்சு நாம அவங்க வீட்டுல போய் தாம்பூலம் வாங்கிண்டு இப்படியாக நவராத்திரியே கலகலகலன்னு ஒரே கொண்டாட்டமா இருக்கும். அப்போ இந்த வருஷம் நவராத்திரி சீசன்ல நாம என்னெல்லாம் பார்க்க போறோம் தெரியுமா? முதல்ல நவராத்திரினா என்ன? நவம்னா ஒன்பது, ராத்திரினா இரவுன்னு நமக்கெல்லாம் தெரியும். அப்போ இந்த ஒன்பது நவராத்திரிகளில் தேவியின் அவதாரத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். சரி, நவராத்திரி நவராத்திரின்னு நாம கொண்டாடுறோமே, இந்த நவராத்திரின்ற கதை எதனால வந்தது? மகிஷாசுரன்ற அரக்கனை அம்பாள் வதம் செய்தா இல்லையா? இதுதான் நவராத்திரி. அப்பதான் அதனாலதான் மகிஷாசுர மர்தினி ஸ்லோகமே நாம வந்து பாடின்னு இருக்கோம், கொண்டாடின்னு இருக்கோம். ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தினுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருத்தே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. இந்த மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியுமா? நவராத்திரினாலே எல்லா இல்லங்களிலும் இந்த ஸ்லோகம் மாறி மாறி நம்ம ரெக்கார்டிங்ல போட்டு போட்டு கேட்டுட்டே இருக்கோம் இல்லையா? ஆக இந்த மகிஷாசுரன்னா யாரு? அவன் எப்படி எல்லாரையும் வதை செய்தான்? அவனை இந்த அம்பாள் எப்படி வதம் செய்தா? இதுதான் நவராத்திரி பிறந்த கதை. வாங்க நம்ம அந்த கதைக்குள்ள போகலாம். முதல்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது யுகங்கள் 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 நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த காலங்கள்ல தனு அப்படின்ற ஒரு பராக்கிரமசாலியான ஒரு அசுரன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு வந்து ரொம்ப நாளா வந்து குழந்தைகள் இல்லை. ரம்பன் கரம்பன் அப்படின்னு ரெண்டு குழந்தைகள் ரொம்ப நாள் கழிச்சு பிறந்தாங்க. அப்போ இந்த இவங்களையே மிகவும் சக்தி வாய்ந்த புத்திரர்களை பெறணும் அப்படின்னு இந்த ரம்பனும் கரம்பனும் வந்து தவம் பண்றாங்க இறைவனை நினைச்சு. இப்படி இவங்க ரொம்ப நாளா தவம் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த கரம்பன் என்ன பண்றான், நீரில நின்னுண்டு அன்ன ஆகாரம் கூட இல்லாம கடுந்தவம் புரியறான். நாம சாதாரணமா நம்ம வீட்டுல ஷவர்ல கொஞ்ச நேரம் குளிச்சாலே நம்மளுக்கு கிடுகிடுன்னு நடுங்கிரும். இவன் பல வருஷங்களாக தண்ணிக்கு அடியில இருந்துண்டு தவம் பண்றான். அப்போ இவன் இவ்வளவு தவம் பண்றதுனால அதனால ஏற்படுற வெப்பத்தினால என்ன ஆகிறது, பூலோகமும் மேல்லோகமும் ரெண்டுமே வந்து வெப்பத்தினால பாதிக்கப்படுறது. இதனால என்ன பண்ணுவான் இந்திரன், முதலை வடிவம் எடுத்து தண்ணிக்கு அடியில் இருக்கிற கரம்பனை கொன்னுடுவான். அப்போ இதை தெரிஞ்ச ரம்பன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இந்த தேவர்களை நான் பழி வாங்க போகிறேன், அதுக்கு எனக்கு மிக சிறந்த வரங்கள் வேண்டும் அப்படின்னு ரம்பன் வந்து வேண்டான். அவன் பத்தாயிரம் வருடங்கள் கடும் தவம் புரியறான். யட்சபுரி அப்படிங்கிற ஊர்ல ரசாலம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆலமரத்துக்கு அடியிலே பஞ்சாங்கனி அப்படின்ற அந்த பஞ்சாக்கினிக்கு மத்தியில நின்னுண்டு ரம்பன் வந்து தவம் புரியறான். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வருடங்கள் அவன் வந்து தவம் புரிஞ்சுட்டே இருக்கான். அப்போ எப்படி தனது சகோதரனுக்கு இந்திரனால ஏற்பட்ட அந்த அழிவை நான் இவங்களை பழி வாங்குறதன் மூலமாக அவனுக்கு நான் வந்து முக்தி கொடுப்பேன் அப்படின்னு ரம்பன் என்ன பண்ணுவான், தன்னோட தவத்தோட இறுதியில தன்னோட தலைய வெட்டி தான் வளர்த்த அந்த அக்னியில போடுறதுக்கு முயற்சி பண்ணுவான். அவனுக்கு முன்னாடி அப்படியே அக்னி தோன்றி என்ன சொல்லுவான், நீ இந்த வேலைய பண்ணாத, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நான் தரேன் அப்படின்னு அக்னி வந்து ரம்பனுக்கு வரம் தர்றதுக்கு முயற்சி பண்ணுவான். இப்ப சொல்றான், இந்த உலகத்திலேயே எவராலும் அழிக்க முடியாத ஒரு புத்திரன் எனக்கு வேணும் அப்படின்னு ரம்பன் கேட்கிறான். அக்னி சொல்றான், எவராலும் அழிக்க முடியாத அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த உலகத்துல பிறந்த எல்லோருக்குமே அழிவுன்றது உண்டு இல்லையா? அப்போ உலகத்துல பிறந்த உன்னோட குழந்தைக்கும் அழிவுன்றது உண்டு. ஆனா நீ அதுக்கு என்ன எந்த மாதிரி அவனுக்கு இறப்பு நேரணுமோ அதை நீ கேட்டுக்கோ அப்படின்றான். அப்போ இவன் சொல்றான், சரி, எல்லாத்தாலையும் வந்து என்னுடைய மகன் இறக்கக்கூடாது, எந்த ஒரு ஆண் சக்தியாலையும் சரி, எந்த ஒரு ஆயுதங்களாலையும் சரி, எந்த ஒரு மிருகங்களாலையும் சரி, என்னுடைய மகனுக்கு அழிவு ஏற்படக்கூடாது அப்படின்னு வேண்டான். அவன் நினைச்சிட்டான், ஒன்னே ஒண்ணு, பெண்கள் மென்தன்மை உடையவர்கள், அப்போ பெண்களால எனக்கு அழிவு வரக்கூடாதுன்ற வரத்தை அவன் கேட்க மறந்துட்டான். பெண்களே மகா சக்தி இல்லையா? அப்போ அந்த ஆதிபரா சக்தி பெண் தானே. இந்த மகிஷாசுரனை வதம் செய்ய பிறந்தவள் தான் ஆதிபராசக்தி. இந்த மகிஷாசுரன் எப்படி பிறந்தான்? ரம்பன் வரம் வாங்கினானா? அக்னி வரம் கொடுத்தானா? வரம் கொடுக்கும்போது என்ன தெரியுமா செய்யறான்? உனக்கு எப்படிப்பட்ட குழந்தை வேணும் அப்படின்னு அவன் கேட்கும்போது, முத முதல்ல நீ இந்த தவத்திலிருந்து வெளியில போய் எதை முதலில் பார்க்கிறாயோ அந்த முகத்தோடு உனக்கு மகன் பிறப்பான்னு அக்னி வரம் கொடுத்துட்றான். அப்போ ரம்பன் அந்த தவத்தை விட்டுட்டு வெளியில போயிட்டே இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு எரும மாடு தான் வருது அவனுக்கு. அவன் முதல்ல பார்த்தது எரும மாடு. எருமைனா அதுக்கு பேர் என்ன? மகிஷம் இல்லையா? அந்த மகிஷத்தோட தலை, எருமையோட தலையை கொண்ட அசுரன் பிறக்கிறான் ரம்பனுக்கு. மகிஷம் என்ற தலையை கொண்டு பிறப்பதால் அவனுக்கு பெயர் மகிஷாசுரன். ஆக மகிஷாசுரன்றவன் இப்படித்தான் பிறந்தான். அப்போ தான் பிறக்கும் போதே தன்னுடைய தந்தை தனக்காக இவ்வளவு சிறப்பான வரங்கள்லாம் வாங்கி வச்சிருக்காருன்னு மகிஷனுக்கு ஒரே சந்தோஷம். அப்போ என்னை அழிக்க யாராலையும் முடியாது அப்படின்னு அவனுக்கு ஆனந்தம் தாங்க முடியல. அவனும் தவம் செய்யறான். அவனும் இறை கிட்ட தவம் செய்து தனது அப்பா கேட்ட மாதிரியாகவே வரங்களை கேட்கிறான். அவனும் கேட்க மறந்தது என்ன தெரியுமா? பெண்களால் எனக்கு அழிவு ஏற்படக்கூடாதுன்றத கேட்க மறந்துட்டான். நாம எல்லோருமே நாம புத்திசாலி அப்படின்னு நினைச்சிட்டு சில சமயம் எல்லா காரியங்களையும் நாம செய்வோம். ஆனால் வல்லவனுக்கு வல்லவன் இவ்வையகத்தில் உண்டு அப்படின்றது நாம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்போ நம்மை விட சிறந்த ஒருவர் வந்து நம்மை தாக்குவது அப்படின்றது இந்த உலகத்துல நியதி நடந்துகிட்டு தான் இருக்கு. அன்றாட வாழ்க்கையிலேயே நாம பாக்குறோம் இல்லையா? இருக்கிறதுலேயே நான் தான் அறிவாளி அப்படின்னு நினைச்சவங்க கண்டிப்பா ஒரு நாள் வேற தன்னை விட சிறந்த அறிவாளியை சந்திக்கும் போது அவங்க கண்டிப்பா அடங்கிதான் போயிருவாங்க. இதே கதைதான் நமக்கு மகிஷாசுரனின் கதையாக நாம் இப்பொழுது பார்த்துட்டு இருக்கோம். மகிஷாசுரனுக்கு சிச்சுரன் அப்படின்றவன் சேனாதிபதியா இருக்கான். தாம்ரன் அப்படின்றவன் தளபதியா இருக்கான். அவனுக்கு அசிலோமா, பிடாலன், பாஷ்கலன், காலபந்தகன், உதர்கன், திரிநேத்திரன் இப்படின்னு மந்திரிகள் எல்லாம் அவனோட இருக்காங்க. அப்போ இவன் என்ன பண்றான், தான் வாங்கின வரத்தை தான் வாங்கின வரத்தை எப்படியாவது நான் சாஸ்வதமாக இந்த உலகத்தில் இருக்க போகிறேன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை அப்படின்னு கண்ணதாசன் சொன்ன பாடலை வந்து நம்ம இவனுக்கு பொருத்தி பார்க்கலாம். இப்ப வந்து எப்படின்னா, நான் அழிய போறதில்லை அப்படின்னா நான் தான் இந்த உலகத்துக்கே ராஜா அப்படின்ற ஒரு கர்வம் வந்தது மகிஷாசுரனுக்கு. என்ன பண்ணினா, இந்திராதி தேவர்களை எல்லோரையும் வந்து சிறைப்பிடித்தான். புத்தத்தரையும் அவன் வந்து அவங்களை துவம்சம் செய்ய ஆரம்பிச்சான், அவங்களுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சான். இப்படியாக அந்த மகிஷாசுரனோட அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இப்ப நாமெல்லாம் வந்து எத்தனை திரைப்படங்கள் பார்க்கிறோம் இல்லையா? அந்த திரைப்படத்துல வில்லனா வரவரோட அட்டகாசத்தை அழிக்கிறதுக்கு ஒரு ஹீரோன்னு ஒருத்தர் வருவார் இல்லையா? அந்த மாதிரியாக யார் எங்களை காக்க போற ஹீரோ அப்படின்ற கவலை இந்த தேவர்களுக்கெல்லாம் வந்தது. அப்ப இந்த தேவர்கள் எல்லோரும் இந்த படைத்தல், காத்தல், அருளல் இந்த மூணுத்தையும் செய்யறது யாரு? பிரம்மா, விஷ்ணு, சிவன். அப்போ இந்த மூணு பேர்கிட்டையும் போய் அவங்க வந்து கேட்கறாங்க, சுவாமி இந்த மாதிரி மகிஷனோட தொல்லையால நாங்க எல்லாரும் இவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம், எங்களை எல்லாம் நீங்க தான் காப்பாத்தணும்னு அத்தனை தேவர்களும் காலில் விழுவாங்க. அப்போ பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, இவன் என்ன வரம் வாங்கியிருக்கான், ஆண்களாலையும் மிருகங்களாலையும் இயற்கையினாலையும் எதாலையும் நான் அழியக்கூடாதுன்னு இவன் வரம் வாங்கியிருக்கானே, அப்போ நாம எல்லாருமா சேர்ந்து ஒரு சக்தியை உருவாக்குவோம், அந்த மகா சக்தியானது இந்த மகிஷனை அழிக்கும் அப்படின்னு சொல்லி சிவன் தன்னுடைய வடிவமாக ஒரு சக்தியை உருவாக்குறார், விஷ்ணு அவருடைய வடிவமாக ஒரு சக்தியை உருவாக்குறார், அடுத்தது பிரம்மா தன்னுடைய வடிவமாக ஒரு சக்தியை உருவாக்குறார், முருகன் தன்னுடைய வடிவமாக ஒரு சக்தியை உருவாக்குறார், இந்திரன் தன்னுடைய வடிவமாக ஒரு சக்தியை உருவாக்குறார், நரசிம்மாவதாரம் எடுத்தாரே அந்த நரசிம்மாவதாரத்திலிருந்து ஒரு சக்தியை உருவாக்குறார், வராக அவதாரம் எடுத்தாரே மகாவிஷ்ணு அந்த அவதாரத்திலிருந்து ஒரு சக்தியை உருவாக்குறார். இப்படியாக இந்த அத்தனையும் சேர்ந்து ஆதி பராசக்தி உருவமாக லலிதா பரமேஸ்வரியாக மிக பிரம்மாண்ட ஒரு சக்தியாக உருவெடுக்கிறது. அந்த மகாசக்தி தனக்கு துணையாக இந்த ஒன்பது நாளுமே அந்த மகிஷனுடன் போர் புரியறாள் அந்த அம்பிகை. அந்த போர் புரியற சமயத்திலே இந்த சாமுண்டி, வாராகி, இந்திராணி, கௌமாரி, மாகேஸ்வரி, பிராமி, வைஷ்ணவி இப்படியாக அத்துணை தேவதைகளையும் தனக்கு உடனாக நிறுத்தி கொண்டு அந்த ஆதி பராசக்தியானவள் லலிதா பரமேஸ்வரியானவள் இந்த மகிஷனை எதிர்த்து போர் புரிகிறார். அந்த போர் வந்து ஒன்பது நாட்கள் சிறப்பாக நடைபெறுது. ஒன்பதாவது நாள் முடிந்து பத்தாவது நாள் இந்த அத்துணை சக்திகளும் ஒரே சக்தியாக உருமாறி அத்துணை ஆயுதங்களையும் ஆயிரக்கணக்கான ஆயுதங்களையும் தரித்து கொண்டு இந்த அம்பிகையானவள் மகிஷனை வதம் செய்து அவனை காலடியில் போட்டு மிதித்து விடுகிறாள். இப்படியாக இந்த மகிஷனை அம்பாள் வதம் செய்த இந்த ஒன்பது நாட்களும் பெண்கள் நவராத்திரியாக கொண்டாடுகிறார்கள். இந்த நவராத்திரி தினங்களில் அமாவாசை கழிந்த பிரதமையில் இருந்து தொடங்கி தசமி வரையிலான பத்து நாட்களும் பெண்கள் அனைவரும் விரதம் இருந்து இந்த கடவுளர்களை வழிபட்டார்களே ஆனால் அவர்கள் வேண்டும் வரங்களை எல்லாம் தருவதற்கு அம்பிகை எப்பொழுதுமே தயாராக இருக்கிறாள். ஏன்னா பெண் என்றாலே தாய்மை, அந்த தாய்மை நிரம்பியவள் தான் நமது ஆதி பராசக்தி. அப்பேற்பட்ட அந்த ஆதி பராசக்தி லலிதா பரமேஸ்வரி நமக்காக வரமருள காத்திருக்கிறார். வாருங்கள், நாமும் அந்த அம்பிகையை வழிபட்டு எல்லா வளங்களையும் அடைவோம். நன்றி.